திருவண்ணாமலை மாவட்டத்திலே 595 மதிப்பெண் பெற்று முதலிடத்தில் திகழும் சேத்துப்பட்டு திவ்யா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி தொடர்ந்து 25 ஆண்டுகளுக்கு மேலாக முதன்மையான மதிப்பெண் பெற்று சாதனை படைக்கிறதுங்க. குறிப்பா செஞ்சி நகரத்திலிருந்து பேருந்து கட்டணம் முற்றிலும் இலவசமாக point to point bus service Divya பள்ளிக்கு இந்த ஆண்டுல இருக்கு. இதே போல ஆரணி, வந்தவாசி, போலூர் போன்ற நகரங்களுக்கு point to point bus service இலவசமாக வழங்குறாங்க திவ்யா ஸ்கூல். அப்புறம் நீங்க 10th 485க்கு மேல மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 11th 12th முற்றிலும் கல்வி, ஹாஸ்டல், பஸ், ஃபுட் எல்லாமே இலவசமா வழங்குறாங்க. அப்புறம் 470க்கு மேல எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு முற்றிலும் கல்வி இல்ல ஹாஸ்டல், பஸ் ஃபீஸ் இலவசம். அப்புறம் நீங்க 440க்கு மேல எடுத்தீங்கன்னா 50%, 420க்கு மேல எடுத்திருந்தீங்கன்னா 25%, 400க்கு மேல எடுத்தீங்கன்னா 10% உங்களுக்கு ஃபீஸ் கம்மி. குறிப்பா திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியில் படித்து 10ஆம் வகுப்பில் பள்ளி அளவில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஸ்டார் ஸ்காலர்ஷிப்பும் வழங்குறாங்க திவ்யா பள்ளி. இந்த ஸ்காலர்ஷிப்ல முதல் மதிப்பெண் பெற்றிருந்தா 75% கல்வி உதவித்தொகையும், இரண்டாம் மதிப்பெண் பெற்றிருந்தா 50% கல்வி உதவித்தொகையும், மூன்றாம் மதிப்பெண் பெற்றிருந்தா 35% கல்வி உதவித்தொகையும் வழங்குறாங்க. குறிப்பா இந்த கல்வியாண்டுல இலவசமாக எல்கேஜி பயிலலாம். அப்புறம் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஸ்காலர்ஷிப்பும் திவ்யா பள்ளியில இருக்கு. 10ஆம் வகுப்பு வரை படிக்க வாய்ப்பு கிடைக்காத பெற்றோர்களின் குழந்தைகளுக்கு 100% இலவசமாக கல்வி வழங்குறாங்க. Sports scholarship, sibling scholarship, village scholarship, single parent scholarship, staff scholarship, alumni scholarship, இன்னும் நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் ஆப்ஷன் நம்ம திவ்யா பள்ளியில இருக்குங்க. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸுக்கு செப்பரேட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. மாணவர்களின் நலனும் பெற்றோர்களின் மனநிறைவும் திவ்யா பள்ளியின் ஒரே குறிக்கோளாக உங்க குழந்தையின் கல்வி வளர்ச்சி மற்றும் எதிர்காலத்தை உறுதிப்படுத்தும் அனைத்து தகவல்களும் ஒரே பள்ளி என்ற ஆப்ல நீங்க பார்க்கலாம். தரமான ஒழுக்கத்துடன் 100% தேர்ச்சி மற்றும் உயர்ந்த மதிப்பெண்களுக்கு உத்தரவாதமாக தமிழ்நாட்டில் எந்த கல்வி நிலையமும் வழங்காத வகையில் சிறப்பு கல்வி உதவித்தொகையும் நம்ம திவ்யா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில வழங்குறாங்க. அதனால நம்ம திவ்யா பள்ளியில அட்மிஷன் நடைபெற்று இருக்கு. ஸ்கிரீன்ல தெரியுற இந்த கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு உங்க குழந்தையின் எதிர்காலத்தை உறுதிப்படுத்துங்கள். நன்றி.